எனது ஆருயிரே ஆசை மன்னவரே, ஊருக்கு மேற்கே ஒத்த வழியிலே, ஊருக்கு மேற்கே ஒத்த வழியிலே ஊமைத்துரை.
இல்லைவா, என்னுடைய சிறிய தந்தையார் பேரை கேட்டாலும் 9 மாத கர்ப்பம் கூட உத்தரமாக சாய்ந்து விடும். அப்பேறப்பட்டவரை பார்த்து ஊருக்கு மேற்கு ஓட கட்டாளா? வெள்ளையம்மா, ஊருக்கு மேற்கு ஓட கட்டா உயர்ந்து வெட்டு பட்டது. வெள்ளையம்மா, இன்னும் என்ன கிடக்கூடாது, சீக்கிரமா சொல், சீக்கிரமா சொல்.
சுவாமி இத்தனை சொப்பனம் கண்டதனால் எப்படி போருக்கு அனுப்புவது, எப்படி போருக்கு அனுப்புவது?
கண்டதுடா வெள்ளையம்மா. கண்டே வெள்ளையம்மா, நீ எத்தனை சொன்னாலும் இந்த மகதூர் வெள்ளைத்தேவன் வல்லநாட்டு சிங்கம் முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டான். நான் வெள்ளையம்மா, என்னுடைய தந்தையார்கள் என்னை எதிர்பார்த்த வண்ணமாக இருப்பார்கள். அதனால்
போகாதீங்க சாமி.
வெள்ளையம்மா, போருக்கு போராட்டி வெள்ளையம்மா, போக்கு தள்ளி கொஞ்சம் கொண்டு வாடி, போக்கு தள்ளி கொஞ்சம் கொண்டு வாடியா.
போருக்கு போரண்டி வெள்ளையம்மா நானும் போக்குதனி எனக்கு கொண்டு வாடியே.
சண்டைக்கு போராட்டி வெள்ளையம்மா, தாகத்துக்கு தள்ளி கொண்டு வாடியா. வெள்ளையம்மா, தாகத்துக்கு தண்ணி கொண்டு வந்தால் தகுந்து கீழே விட்ட காரணம் என்ன கண்ணே?
சுவாமி, சத்தியமாக என் மனம் தளரவில்லை சுவாமி. தாங்கள் மீது இருந்த பயத்தில் என் கைதான் சுவாமி தவறிவிட்டது.
அப்படி என்றால் உண்மையாக நம்ம சக்காதேவி ஆணையாக
உண்மையாக சுவாமி, நம் குலதெய்வம் சக்காதேவி மீது ஆணையாக என் கைதான் சுவாமி தவறிவிட்டது.
கையில் தவழ்ந்துதான் கீழே விழுந்து விட்டது என்று தெரிவிக்கிறாய் கண்ணே வெள்ளையம்மா. அப்படி என்றால் நீ கண்ட கிடாவா அத்தனை கெட்ட கிடாவுகளாக தெரிகின்றது அல்லவா வெள்ளையம்மா? இது ஒரு சயனத்தனாக தெரிகின்றது. இருந்துட்டாலும் கூட நம்ம குல ஆசாரப்படி இந்த கொண்டையன் கோட்டை மறுவனுக்கு உயிரூட கர்மாதி காரியமெல்லாம் செய்து அதற்கு பிறகுதான் பாஞ்சால குறிச்சி போருக்கு போக வேண்டும்.
ஹலோ ஹலோ ஹலோ,
கண்ணே வெள்ளையம்மா, கண்ணே, அதனால் என்ன செய்ய வேண்டும் என்றால் கண்ணே,
என்ன சுவாமி செய்ய வேண்டும்?
கண்ணே வைகுந்த செல்லவே எடுத்து வாடி
சுவாமி, எதற்கு சுவாமி?
வெள்ளையம்மா.
ஐயோ
கண்ணே வைகுந்த செல்லவே எடுத்து வாடி, கை கட்டி கை கட்டி கட்ட வேணும் எனக்கு, வாய் கட்டி கை கட்டி கட்ட வேணும்.
சுவாமி, ஜவுளி கடைக்குமே சென்று வரே, ஆருயிரே சுவாமி ஜவுளி கடைக்குமே சென்று வரேன், வைகுந்த சல்லாவும் எடுத்து வரேன் சுவாமி, வைகுந்த சல்லாவும் எடுத்து வரேன்.
மங்காத சட்டி கடைக்கு போய்
சுவாமி என்ன சுவாமி சொல்கிறீர்கள்?
வெள்ளையம்மா,
சுவாமி அப்படி சொல்லாதீங்க சுவாமி.
கல்லே மங்காத சட்டி கடைக்கு போய் மஞ்சள் குங்குமம் வாங்கி வாடி கல்லே, மஞ்சள் குங்குமம் வாங்கி வாடியா.
சுவாமி சுவாமி மங்காத செட்டி கடைக்கு சென்று ஆருயிரே சுவாமி மங்காத செட்டி கடைக்கு சென்று மஞ்சளும் குங்குமம் வாங்கி வரேன் சுவாமி, மஞ்சளும் குங்குமம் வாங்கி வரேன்
கண்ணே வெள்ளையம்மா, அது மட்டுமல்ல, மீண்டும் என்ன செய்ய வேண்டும் என்றால் கண்ணே வெள்ளையம்மா, உனது அக்கா தங்கையும் அழைத்துமல்ல வெள்ளையம்மா,
சுவாமி. என்ன சுவாமி செய்ய வேண்டும் சுவாமி?
உனது அக்கா தங்கையும் அழைத்துமல்ல ஈமக்காரியம் செய்ய வேண்டும் கல்லே, ஈமக்காரியம் செய்ய வேணாம்.
சுவாமி சுவாமி அக்கா தங்கைகளை அழைத்து ஆருயிரே சுவாமி அக்கா தங்கைகளை அழைத்து ஒப்பாரி ஒன்றுமே சொல்லிடுவேன் சுவாமி, ஒப்பாரி ஒன்றுமே சொல்லிடுவேன்
தேங்காய் எல்லாம் உடைக்க வேணும் வெள்ளையம்மா,
சுவாமி. என்ன சுவாமி சொல்கிறீர்கள்? ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சுவாமி.
தேங்காய் எல்லாம் உடைக்க வேணும், லட்சண காணிக்கை வைக்க வேணும் கல்லே, லட்சண காணிக்கை வைக்க வேணாம்.
சுவாமி தேங்காய் ஒன்றுமே நான் உடைத்திடுவேன் ஆருயிரே சுவாமி தேங்காய் ஒன்றுமே நான் உடைத்திடுவேன், திருவிளக்கொன்றுமே ஏற்றி வைப்பேன் சுவாமி, திருவிளக்கொன்றுமே ஏற்றி வைப்பேன்
மாவிளக்கு திருவிளக்கு
சுவாமி.
வெள்ளையம்மா,
ஐயோ அப்பெல்லாம் சொல்லாதீங்க சுவாமி.
கல்லே மாவிளக்கு திருவிளக்கு மன்னவனுக்கு நீ ஏத்த வேண்டும் கல்லே, மன்னவனுக்கு நீ ஏத்த வேணாம்.
சுவாமி குத்து விளக்கு தர விளக்கு அருயிரே சுவாமி, குத்து விளக்கு தர விளக்கு தூண்டாமணி விளக்கும் ஏற்றிடுவேன் சுவாமி, தூண்டாமணி விளக்கும் ஏற்றிடுவேன்.
கண்ணே, அது மட்டுமல்ல கண்ணே வெள்ளையம்மா, நீங்க 7 மனைவிமார்கள் இருந்து கூட கண்ணே வெள்ளையம்மா பேர் போக வாழ்ந்தோமாடி ஆறுயிரே
சுவாமி சொல்லுங்கள் சுவாமி. ஆம் சுவாமி. ஐயோ சுவாமி,
வெள்ளையம்மா.
என்ன சுவாமி தெரிவிக்கிறீர்கள்?
கண்ணே பேர் போக வாழ்ந்தோமாடி ஆறுயிரே, பேரு சொல்ல ஒரு புள்ள இல்லை கண்ணே, பேரு சொல்ல ஒரு புள்ள இல்லை.
சுவாமி கொண்ட என் கோட்டை மரபருக்கு அருயிரே சுவாமி, கொண்ட என் கோட்டை மரபருக்கு கொல்லி வைக்க ஒரு பிள்ளை இல்ல சுவாமி, கொல்லி வைக்க ஒரு பிள்ளை இல்ல
கண்ணே வெள்ளையம்மா, 7 மனைவிமார்கள் இருந்து கூட நமக்கு பிள்ளை இல்லாத காரணத்தினால் கண்ணே உள்ளூர் குடிமகனை தான் அழைத்து
சுவாமி. சுவாமி.
வெள்ளையம்மா கண்ணே உள்ளூர் குடிமகனை தான் அழைத்து ஈமக்காரியம் செய்ய வேண்டும் கண்ணே, ஈமக்காரியம் செய்ய வேணாம்.
சுவாமி உள்ளூர் குடிமகனை அழைத்து வந்து அருயிரே சுவாமி, உள்ளூர் குடிமகனை அழைத்து வந்து ஈம காரியம் செய்கிறேனே சுவாமி, ஈம காரியம் செய்கிறேனே சுவாமி.
கண்ணே வெள்ளையம்மா, உள்ளூர் குடிமகனை அழைத்து எனக்கு செய்ய வேண்டிய ஈமக்காரியத்தெல்லாம் செய்ய வேண்டும் கண்ணே.
அப்படியாக
அழைத்து பார்கள் உள்ளூர் குடிமகனை.
அக்கா,
யாரும்மா என்னைய கூப்பிட்டது?
இது மூத்தக்காவா?
நான் தாக்கா கூப்பிட்டேன். வணக்கம்
என்ன அக்கா? அப்புறம் யாருக்கு?
ஏ பெரிய அதான் பெரியாயி. ஏய் பெரியாயி,
கட்டியை தின்னி விளக்குமாறு பிஞ்சு போயிடும்.
ஐயே
என்னை பார்த்தா உனக்கு பெரிய மாதிரி தெரியுதா? நான் யார் தெரியுமா?
யாரு
அந்த வெள்ளையத்தேவனோட மூத்த பொண்டாட்டி.
நீ? மூத்த பொண்டாட்டியா?
ஆமாம்,
அப்படியே கட்டு மாதிரி இருக்கிற பாரு.
அவரை நினச்சி நினச்சே நான் அந்த நிலைமைக்கு ஆளாகி போயிட்டேன்.
ஆனா எனக்கு இதுல பெரிய வருத்தம் என்னன்னா, இவளை விட்டுட்டு இவளை தேடி வந்திருக்காரு பாருங்க மனுஷன்.
ம் என் அழகுக்கு என்ன குறைச்ச?
அதான் பாரு. ஏ
எனக்கு அதில் குறைச்சலா, இதில் குறைச்சலா, மண்டையில் தான் குறைச்சலா, இல்லை
உனக்கு எதுல தாண்டி குறைச்ச?
ஏ புதுசாக தான் குறிச்சலாம்.
புதுசாக தான் குறைச்சலா, எப்படி இருக்கிறேன்?
அக்கா.
அக்கா போலும்க்கா, போலும் போலும்.
வாங்கக்கா, வணக்கம்.
அக்கா போட்டு அடிக்க அக்கா ஏண்டி தாலி கட்டின அன்னைக்கு கூட்டிகிட்டு போனேன், இன்னும் ஒன்றுமே எனக்கு அவருக்கு நடக்கலை.
அக்கா போட்டு அடிக்கிற அக்கா யாருக்கு? யாரு அக்கா? அப்படியே மூஞ்சிய வச்சிருக்கா பாரு.
என்னமோ
நானாவது பரவாயில்ல, இவ ஏமாந்து சாவுறான்.
உங்களையெல்லாம் அவருக்கு பிடிக்கல, என்னையே அவர் பிடிச்சிருக்குது.
சரி. ஓஹோ, அவன் மூஞ்சிய பாரு, அப்படியே ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாலும் தாப்பா அந்த மாதிரி மூஞ்சிய வச்சிருக்கிறான்.
நான் என்ன செய்யட்டும்?
நல்லா இருக்குதா நயமுனி? இவ குண்டியை சுத்தி கிணி முனின்னு ஆகலாம். அடுத்த புருஷன் மேல ஆசைப்படுறீங்க, நீ எல்லாம் என்ன விளங்குவியாடி?
அவராக தான் என்னைய கூட்டிட்டு போனார்.
புருஷனுக்கு வெறி எடுத்தவளுக்கு எல்லாம் அப்படித்தான்.
அவராத்தான் கூட்டிட்டு வந்தாருன்னா உனக்கு எங்க போச்சு புத்தி?
அவர் கூட்டிட்டு வந்தா உனக்கு எங்க போச்சு புத்தி?
5 பொண்டாட்டி இருக்குதே.
ஒண்ணுக்கு ஆற கட்டிருக்கே, நீ எதுக்கே கூப்பிடுறேன்னு நாக்கு அப்படின்னு சாகிற மாதிரி கேட்க வேண்டியதானே.
இந்நேரம் நானா இருந்தேன்னா அதை பிடிச்சி கடிச்சு செத்துருப்பேன். மிளகா பிஞ்ச
ஹலோ, உள்ளூரை சேர்ந்த கொத்துக்கார அம்மாள் ராணி அம்மாள் அவர்கள் இங்கே கட்டபொம்முக்காக 100 ரூபாயும் ஊமுத்துறைக்காக 100 ரூபாயும் அன்பு பரிசாக வாரி வழங்கியுள்ளது. அன்பளிப்பாக வாரி வழங்கிய அன்பு நெஞ்சத்தாருக்கு எங்களுடைய சக்காதி அருளாலே இந்த மந்தையில் வாழ்கின்ற தெய்வத்தினுடைய அருளாலே என்றைக்கு ஒரு நோய் நொடி இல்லாமல் அன்னவர்களும் அன்னவர் குடும்பத்தார்களும் பட்டிமாடு ஒட்டு பிள்ளை குப்பத்து பால் குறையாமல் வாழ வேண்டும் வளர வேண்டும் சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறோம்.
நாளைக்கு நாள்
நன்றி, நன்றி கடந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஆல்ரவுண்டில் உட்காந்ததுக்கு 100 ரூபாயா? கட்டபொம்மை நீ தான் போட்டியா?
பாஞ்சாலங்குறிச்சியில் நமது மாமன்மார்களுக்கு ஆபத்து என்று நம் கணவர் போருக்கு செல்றாராம்.
நம் கணவன் சொல்லாத, இது என்ன கூட்டணியா? உன் புருஷன் சொல்லு. ஒரு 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 நாளாவது அனுபவிச்சிருந்தனா பரவாயில்ல.
ஏன் புருஷன் போறாரு, ஏன் புருஷன் போறாரு. உங்க 6 பேத்துக்கு தாலி கட்டின தெண்டத்துக்கு
தாலி கட்டின தெண்டம், தாலி கட்டின தெண்டமா
எந்தத்துக்கா
7 பேர் சேர்ந்து
எல்லா ஆம்பளையும் ஆசைப்படுறாங்க எங்களை பார்த்து. அவர் பொண்டாட்டி நினைச்சு ஒருத்தி கூட வரமாட்டேங்கிறாங்க.
உசுரோட ஈமக்காரியம் செய்ய சொல்லியிருக்காரு.
போச்சா?
அப்படியாவது செத்து சாவட்டும்.
ஐயோ ஐயோ, எனக்கு தெரியும் இவர் இந்த மனுஷன் தேடி போகும்போதே எனக்கு தெரியும் இவருக்கு இதுதான் மிஞ்சும்னு.
நீ ஏந்திரிக்காத, நீ இப்ப ஏந்திரிக்காத, விடு,
என் கூட இருந்தா நேரம் வத வதன்னு பெத்து போட்டுப்பனா இல்லையா?
விடிச்சு போச்சு.
இவளை தேடி வந்ததுக்கு இதுதான் மிச்சம்.
நீ மட்டும் என்கிட்ட வந்திருந்தீங்கன்னா நேரம் பண்ணி குட்டி போட்டு அப்படி புழுக்கு புழுக்குன்னு தள்ளி இருப்பேன்.
நம்ம 7 பேத்துக்கும் பிள்ளை இல்லை.
ஆமா,
உள்ளூர் குடிமகனை கூப்பிட்டு ஈமக்காரியம் செய்ய சொல்லுங்க.
குண்டிமகனை கூப்பிடணுமா?
கூப்பிடுங்க.
குடிமகனை
அப்பா குடிமகனே
சாமி பண்ணே கரிச்சு. அட செருக்க மாட்டேன் சாமி, செருக்க மாட்டேன்.
இங்க சிறக்கிறீங்க, நீங்க சிறக்கல, இங்க என்ன வேலை?
ஆமா.
ஏன் அந்த லைன்ல இருக்கிற ஆள் கணக்கா கேட்கிறேன்.
அப்புறம் இந்நேரம் மட்டும் நாடகத்தை பார்த்துக்கிட்டு அப்புறம் சிறைக்கு போறேன்னு வா.
அட செருக்கு போறேன் சாமி, செருக்கு போறேன்.
சிறைக்க போறேன் சாமி, சிறைக்க போறேன்.
இருப்பா. அந்த ஆளு சிறைக்கு போறாராம், எந்த சிறைக்குன்னு தெரியலையே.
ஆமா பேசுவார்.
என்ன தப்பு?
அட செருக்கு போறேன் சாமி, செருக்கு போறேன். சீமானு ஐயப்பன் செருக்கு போறேன்.
சிறைக்க போறேன் சாமி, சிறைக்க போறேன். சீமான ராஜனைக்கு சிறைக்க போறேன்.
சாமி
கரூர்ல 50 கடை.
நல்ல வாயம் சம்பாரிச்சு நாரவாயம் தின்ன மாதிரி உள்ள செவுத்த கட்டி பிடிச்சி கூட தூங்குற தாங்க முடியல, ரணமா கிடக்குது.
பார்க்கும்போதே தெரியும்.
ஐயோ ஐயோ ஐயோன்னு சத்தம்.
அதான் பார்க்கும்போதே தெரியும். நீ படுத்திருக்கும் போதே எனக்கு தெரியும்.
சாமி
கனவுல அப்படியே நினைச்சுக்கிட்டே படுத்திருக்கிற.
சாமி, ஏன் எல்லாம் முகம் சோமனு மாதிரி இருக்கிறீங்க?
சொல்லுங்க. என்னது?
முக சோமனு மாதிரி இருக்கிறீங்க.
அப்படியா? எங்கள் கணவர் பாஞ்சாலங்குறிச்சிக்கு போருக்கு போறாரு.
நம்மளா நம்மளா
ஐயே ஐயே, நீ கிழிச்சு தள்ளி போட்டு தான் மத்த வேலை பார்ப்ப.
நம்மளால
நடக்கிறதுக்கே 1 மணி நேரம் ஆகுது, நீ போருக்கு போற.
குடிமா
பெரிய படைகரிசி நீங்க
வெள்ளக்கமாரி பிஞ்சு போயிரு. பெரிய நான் என்னை பார்த்தா உனக்கு பெரிய மாதிரி தெரியுதா?
என்னை தொடக்கூடாது பண்ணைகரிசி சாமி.
பால் குடிக்கிறியா?
நான் குடிமகன், நீங்க வந்து மகாராணி.
இன்னைக்கு நிலைமைக்கு ஏன் உன்னை தொட்டா உனக்கு நான் சீக்கா?
நான் என்னை தொடக்கூடாதுங்க நீங்க. இல்லை சாமி,
ஆ
கொரோனா.
நீங்க பண்ணைய கரிச்சு, நான் வந்து குடிமகன்.
சரி சரி, நான் போய் தலையோட குளிச்சுக்கிறேன். நீ சாமி சாமி, என் புருஷன் சண்டைக்கு போறாராம், அவரை நீ எப்படியாவது உசுரோடு சமைச்சு பண்ணி விடு.
எது என்ன சாமி, அவருக்கு என்ன செய்யணுமுங்க?
அட உயிரோட அவருக்கு ஈம காரியம் பண்ணணுங்க.
உயிரோடவா?
ஆமா ஆமா.
பண்ணக்காரருக்கா? ஐயோ
ஓ ஐயோ ஐயோ போச்சு.
நீ அதில் போட்டு கொன்று விடாதையா.
ஒண்ணுக்கு 7 பேர் இருக்கோம்ப்பா.
பண்ணையாடி பண்ணையாடி, நான் சொன்னா கேட்குறீங்களா? நான் நேத்தே போக வேண்டாம்னு சொன்னவங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிடுவாங்கன்னு சொன்னேன். என் பேச்ச மீறி போனிய.
யாருங்க கேக்குறா?
நீ கேட்கறியா?
நீங்க கேக்குறீங்களா முதல்ல?
வயிறு நிறைஞ்சாதான் விடுறீங்க.
ஐயச்சி,
பண்ணையாடி சாமி, பண்ணக்காருக்கு கீச்சவரிங்க மேய்ச்சவரிங்க.
அது உன் சௌரி எப்படி செய்யணுமோ செய்யு.
சாமி வர்ற அவசரத்துல கிண்ணி கொண்டாராம வந்துட்டேன்.
கிண்ணியும் இல்லை
ஐயோ
இன்னைக்கு நீ கேட்கலாம், தரமா தருவா.
ஏன்
கிண்ணியும் இல்லை, இருக்கிறத செய்யு.
அது சாமி வர்ற எதா இது ரொம்ப பவுன் இருக்குமாங்க.
அது பழசு.
அது பழைய கிண்ணு, அது திந்தப்பு திந்தப்புன்னு பழைய கிண்ணி.
அதுதானப்பா உனக்கெல்லாம் கணக்கா இருக்கும்.
சாமி வர்ற அவசரத்துல வாறு கொண்டாராம வந்துட்டு தீட்டுறதுக்கு ஏதோ ஒரு வாறு இருந்தா காமிக்க, ரெண்டு தீட்டு தீட்டிக்கிறேன்.
ஒரே தீட்டில் பொட்டிக்காரி வாரில் ஏத்துனீங்கன்னா ஏறிடும்.
இருக்கிற கத்தி பூரா மொன்னையா போயிரும் சாமி.
பொட்டிக்காரி சாணக்கல்லுக்கு தான் கிராக்கி அதிகம்.
ஏ சாமி, அந்த வாரில் தீட்டலாம் மாட்டேங்குது வரலையே,
இந்த வாரம் நேற்று தான் 2 ஊசி போட்டு வந்துருக்குது, அந்த மாதிரி வேண்டாம் பாவம்.
அது தொடதட்டி வாருங்க. அது
சீக்கிரம் சீக்கிரம் ஆகட்டும்.
எதுக்கு உங்களோட நான் வம்பு சண்டை? என் கை இருக்குது எனக்கு.
ஒன்று ஓ வாரிலே தீட்டு எப்பத்தான் செய்வேன்.
ஐயோ இத்தலாடி எந்த போத்திரி ஊடு போய் ரோட்டுன்னு கொசா வேண்டாரு சூடு.
ஐயோ,
நான் அடவான் வெட்டி காக்காயா ரை வெட்டி கத்தின்னு நானும் கோட்டா நானே சுத்தி மெத்த திருத்த காணுமா ஊடு தான் அந்த குசா வேண்டாரு கொண்டா.
உன் முகரையை பார்த்தா தெரியல, அதனால தான் 2 பல்லு இல்லை. போ.
சாமி, நம்ம அரசியல் நிலவரமெல்லாம் எப்படி சாமி, நான் கால் போட்டு செஞ்சுதாங்க பழக்கம்.
அது வீட்டில் போய் போட்டுக்க, இங்கே போடாத.
ஏ சாமி,
இப்போ தான் வீடியோ கால் பண்ணுச்சுல்ல, அங்கே போய் போட்டுக்க.
சாமி, நான் ரெண்டு செம்பிளி கடாய் கேட்டேன், என்னாச்சுங்க?
ஆ
அந்த இளங்கூர் சுக்காம்படி கடை என்ன ஆச்சு?
பிச்சுக்கு பிச்சுக்கு போமா.
ஐயோ, என் புருஷன் மூச்சடிச்சே செத்து போயிடுவான் மனுஷன்.
ஏ சாமி, இப்பெல்லாம் இந்த கோப்பா நாய்க்குன்னு ஒரு போறீங்களா இல்லையா?
அதெல்லாம்
போகாதீங்க. நல்லா இருந்த மனுஷன் உங்களுக்கு கொக்கரை சிந்தை ஆகுது, உங்க உடம்புக்கு அது ஒத்துக்காதுங்க.
48 நாள் மண்டபப்படி முடிகிற வரைக்கும் அங்கேதான்.
என்னை பார்த்து எல்லாம் ஏமாறாதீங்க, நமக்கு அது புழங்கினாதான் எத்தா இருக்கும்.
ஐயா
ஆகாசத்துல நீங்களும் ஓய் ஏமாந்து
நீயும் போட்டினாலும் மம்புட்டி எட்டு வெட்டினா அப்படி மங்கு மங்குன்னு தான் வெட்டி போடுவா போ.
பாத்தியில நேரம்
தாலி தாலிப்பானையாட்டம் வயிற்ற வச்சுக்கிட்டு போய் செஞ்சு கிழிச்சு தான் கேட்பேன் நட்டு போடுவா.
ஐயோ, இதெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்கடா?
எவனா இருந்தாலும் செஞ்சால் தான் பெக்க முடியும், பேசாம இரு.
வேண்டாங்க, வீடியோ காலில் கேட்க வேண்டியது தானே.
ஏய்
என்ன அங்கே போய் வாய வைக்கிற?
இல்லை சாமி, மோட்டம் பண்ணுறதா சண்டை கட்டுறப்ப சுருக்கு சுருக்குன்னு
அங்கேயே சண்டை கட்டுவாங்க. அது என்ன மாதிரி
எட்டி எட்டி அப்படி சுற்றுவாங்களா? அப்படியே ராத்திரி கத்தி சுத்துனீங்கல்ல, உள்ள வந்துட்டு வந்தான்னு சொல்லிட்டு விட்டாம நான் வண்டி வேசிக்கு போகாதிரி வெட்டி போக தொப்பி வெட்டி போக ரணகாலான தான் கொண்டாடி குடிச்சிட்டு போகிறோமா.
காரணமே காரணமே நூதா.
ஃபஸ்ட்டு நம்ம இந்த வெட்டிக்கு நான் பண்ண மொத்தம் அட
ஏய்
ஏன்னா சீட்டு விளையாட போறியா?
இல்லைப்பா, நம்ம ஆளுகளை தொலை வரேன்.
சரி
இதுக்குண்டான ஆளுங்க இருக்கிறாங்க, அவர் பின்னாடியே இருக்கு. ராத்திரி
இங்க இருக்கிற எதுக்கு
நீதே அது, இதுக்குண்டான ஆளு நீதே. அதெல்லாம் தெரியுமா உனக்கு?
கடைசியில் கொண்டு வந்து சேர்க்கறது நீ தான்.
அப்பா
ஆ கீந்து ஐயா, இது தேங்காயாவது உடைக்குது.
ஏ சாமி, தேங்காய் நல்லா உடஞ்சா சண்டைக்கு போயிட்டு வந்துருவாருங்க.
தேங்காய் உடைக்கணும்.
தாறுமாறா உடஞ்சதுன்னா நான் பொறுப்பில்.
அப்போ மரியாதையை ஓட. தேங்காய் நல்லா ஒரே அடியில் ரெண்டாக உடையிற மாதிரி ஓட.
ஏ தண்ணியை உழுவ கூடா.
தண்ணியை ஏ சாமி, தண்ணியை ஒழுகுறதா எப்படிங்க?
அது ஓன் சௌரியம் ஒழுவ விடாமல் விரலை வச்சு அடைச்சிக்க போ.
சில நேரத்தில் ஒழுகி
அது வந்து கனவுல ஒழுவுனா ஒன்றும் பண்ண முடியாது போ.
இப்படி சொல்லலாமா? வண்டியை கரிச்சு நீங்களே
ஆமாம், முந்தா நாள் சங்கத்துலேருந்து ஒழுவ விட்டு போனீங்களா போ.
பாம்பா.
ஏய் ஏடா உட்கார்ந்துருக்கிறேன்.
நான் உட்கார்ந்து அங்க உடைக்கிறேன்.
ஆமாம், குனிய முடியாதுல்ல, வயிறு இடிக்கும். ஆ ஊறுகாய் ஊறுகாய் வேணுமா?
இருக்குதா சாமி?
இந்தா இருக்குது, கீத்து ஊறுகாவா?
ஐயோ
ஈத்து இருக்கா?
கீத்து ஊறுகாய் இருக்குது வா.
சாமி, வாங்க வாங்க.
ஆ
பனைகரிச்சி நீங்கள் தான் பள்ளி பள்ளி பண்ணுறீங்க.
ம்
இங்கே ஒன்றும் இல்லை. கூலி
ஊர்ல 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 பாப்பா.
கூலி ஊருக்கு ஊரில் போ, ஊர் மேலே போ, ஊரில் போங்க, ஒன்றும் வசதி இல்லை. என் காதுகளில் உள்ளது பூரா பிடிங்கி நான் அடை வச்சு பொழைச்சிட்டு இருக்கேன்.
ம்
இவனை கட்டி நான் என்ன சோத்தை கட்டி ஊர் மேலே போ.
பாம்பா.
எங்கள் நெத்தியில் வைக்கிறதுக்கு ஒரு ரூபா காசு கொண்டு வாங்க. இதுவரையில் நாடகம் பார்த்தவங்க எல்லாருமே வந்து குடிமகனுக்கு கூலி 5 10 50 100 ரூபா கொண்டு வாங்க.
ஆமா, ஏன் ஒரு 5 ரூபா போட்டு ஆகாதா?
காசு இல்லைன்னா கையில் காலில் இருக்கிறத கொண்டு வாங்க.
செருப்பா போடு,
கொடுங்க, பொறத்தாக்குடியில் கடை வச்சுக்கிட்டு
செருப்பா.
ஒரு ரூபா கொண்டு வாங்க நெத்தியில் வைக்கிறதுக்கு. குடிமகனுக்கு கூலி 5 10 50 100 ரூபா கொண்டு வாங்க. ஆண்கள் பெண்கள். அப்புறம் இவங்க 2 3 பேருமே என் பக்கத்தில் வர மாட்டேங்கிறாங்க. நல்ல பொம்பளைங்க 4 பேர் வாங்க அழுவுறதுக்கு. கடைசியாக ஒன்று கேட்குறேன், இதை ஒட்டுறதுக்கு பசை
பச இருக்குது வேணுமா? நான் தரேன் பஸ், நான் கூச்சப்படவே மாட்டேன்.
அந்த அளவுக்கு கெட்டியா?
நம்ம பஸ்ஸை சொல்யூஷனு அப்படியே வச்சா ஒட்டும், வேற பக்கமெல்லாம் மாறவே மாறாது.
எங்க சாமி ஒட்ட மாட்டேங்குது?
ஒண்ணுதெல்லாம் ஒட்டவே ஒட்டாது. ஒண்ணுதெல்லாம் ஒரு மாசம் அடிச்சா தான் ஒட்டு.
என்னது ஒட்டுதுங்க? உங்களுக்கு தான் ஒட்ட மாட்டேங்குது.
என்னதான் ஒட்டுறதுக்கு தான் வழி இல்லையே, இப்போ என்ன பண்றது?
சாமி நல்லா யோசனை பண்ணி பேசுங்க. என்னது ஒட்டுதுங்க, உங்களுக்கு ஒட்ட மாட்டேங்குது?
மறுபடியும் ஏற்பாடு பண்றியா?
மறுபடியுமா? போதும் போதும் ஒன்று ஏற்பாடு பண்ணுது. Bomb bomb.
ஏய், அங்கிட்டு வந்து போய் சார் அடிக்குது.
என் புருஷன் சண்டைக்கு போங்களாட்டி அங்கேயே அரை உசுறு ஆக்கிரு.
ஆமாம், எல்லாம் வாங்குது. குடிமகனுக்கு கூலி 5 10 50 100 போகிறப்பங்க. எல்லாம் எந்திரிச்சு ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வாங்க. இது போட்டால் புண்ணியம்னு சொல்லுவாங்க. சாமி நீங்கள் நெஞ்சு நெஞ்சா அடிச்சுக்கிட்டு அழுவுங்க.
வீதியிலே என் சாமி போகிறதோ போகிறதோ போகிறதோ, ஆசை மன்னா போகிறதோ, அருகிலே போகிறதோ, அந்த வெள்ளி ரதோ என் சாமி உங்கரதோ உங்கரதோ.
வீதியிலே சாமி போகிறதா போகிறதா போகிறதா, ஆசை மன்னா போகிறதா, என்பதிய போகிறதா, வெள்ளிரதா என் சாமி உங்கரதா உங்கரதா.
பாதையிலே என் சாமி போகிறதோ போகிறதோ போகிறதோ, ஆசை மன்னா போகிறதோ, அருகிலே போகிறதோ, அந்த பவளரதோ என் சாமி உங்கரதோ உங்கரதோ.
இந்த பாதையிலே என் சாமி போக மட்டும் போக மட்டும் போக மட்டும், ஆசை மன்னா போக மட்டும், என்பதிய போக மட்டும், தங்கரதா என் சாமி உங்கரதா உங்கரதா.
300 என் சாமி மூங்கில் வெட்டி மூங்கில் வெட்டி மூங்கில் வெட்டி, ஆசை மன்னா மூங்கில் வெட்டி, அருயிரே மூங்கில் வெட்டி, அந்த மோத மூங்கி என் சாமி வில் வளைத்து வில் வளைத்து.
இந்த எஞ்சாமி மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி ஆசை மண்ணா மூங்கி வெட்டி ஆறு ஈர மூங்கி வெட்டி அங்கே மொத மூங்கி எஞ்சாமி வில்வாளத்தி வில்வளத்தி
மயானகரை என் சாமி போக மட்டும் போக மட்டும் போக மட்டும் ஆசை மன்னா போக மட்டும் அருயிரே போக மட்டும் அங்க மறுசலுங்க என் சாமி பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல.
சாமி போக மட்டும் போக மட்டும் போக மட்டும் ஆசை மண்ணா போக மட்டும் என்பதைய போக மட்டும் நான் தங்காரதா சாமி உங்காரதா
காணகரை என் சாமி போக மட்டும் போக மட்டும் போக மட்டும் ஆசை மன்னா போக மட்டும் அருயிரே போக மட்டும் அங்க கட்டியல என் சாமி பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல.
அங்க சாலையிலே எஞ்சாமி போக மட்டும் போக மட்டும் போக மட்டும் ஆசை மண்ணா போக மட்டும் என்பதைய போக மட்டும் தங்காரதம் எஞ்சாமி பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல.
நான் பொறி பொறியா சேலை கட்டி பொறி பொறியா சேலை கட்டி என் சாமி புண்ணியரே மனசு கேத்த ராசாவே. நான் பூத்த மரம் தொட்டியில பூத்த மரம் தொட்டியில எனக்கு போட்டு ஆட்ட பிள்ளை இல்ல போட்டு ஆட்ட பிள்ளை இல்ல. நான் வரி வரியா சேலை கட்டி வரி வரியா சேலை கட்டி என் சாமி புண்ணியரே மனசு கேத்த ராசாவே. அந்த வளர்ந்த மரம் தொட்டியில வளர்ந்த மரம் தொட்டியில எனக்கு வச்ச ஆட்ட பிள்ளை இல்ல வச்ச ஆட்ட பிள்ளை இல்ல. எனக்கு மாவால பொம்மை செஞ்சு மாவால பொம்மை செஞ்சு மைந்தன் என்று தந்தாங்கோ மைந்தன் என்று தந்தாங்கோ. அந்த தான் பேசலம்மா, மாவும் தான் பேசலம்மா. இந்த பாவி சண்டாளிக்கு மைந்தன் குறை தீரலம்மா, மைந்தன் குறை தீரலம்மா. எனக்கு பூவால பொம்மை செஞ்சு, பூவால பொம்மை செஞ்சு பிள்ளைன்னு தந்தாங்கோ, பிள்ளைன்னு தந்தாங்கோ. அந்த பூவும் தான் பேசலம்மா, பூவும் தான் பேசலம்மா. எனக்கு வாச்ச புள்ள குறை தீரலம்மா, புள்ள குறை தீரலம்மா. நான் வாசலில மல்லி வச்சு, வாசலில மல்லி வச்சு, வகை வகையா நீர் பாய்ச்சி, வகை வகையா நீர் பாய்ச்சி. அந்த வாசலில பூத்த பூவு, வாசலில பூத்த பூவு, இந்த பாவி சண்டாளி வயிற்றுலையும் பூத்திருந்தா என் வாச கோடி சனம் கூடியிருக்கும், வம்சமே தளைஞ்சிருக்கும். இந்த பாவி சண்டாளி வயிற்றுலையும் பூக்கலம்மா, வயிற்றுலையும் பூக்கலம்மா. என் வாச கோடி சனம் கூடலம்மா.